Hello darling, now Tamil சினிமாவில் ரஜினி, கமல், அஜித், விஜய்க்கு அப்புறம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உள்ள ஒரு நடிகர்னால் அது சிவகார்த்திகேயன் தான். அவருடைய மதராசி படத்தோடைய ட்ரெய்லர் டுடே செவன் பிஎம்முக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி இருக்குங்கிறத நம்ம டுடே ரியாக்ட் பண்ணிடுவோம்.
உன்னை போல் பிறரை நேசி, எல்லாரையும் உன் குடும்பமா நினை.
Srilakshmi movies
இதுதான் எல்லா ரிலிஜனும் எல்லா கடவுளும் சொல்றாங்க.
தமிழ்நாட்டுக்கு ஆறு கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸ்டேட் பார்டர்ல தடுக்கணும்.
A R Murugadoss film.
அவன் உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா, மூளை தான். அவன் ஒன்று நினைச்சிட்டான்னா
Oh
அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
Anirudh
Getting into Tamil Nadu is not easy, Chirag.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலத்திய துண்டு துண்டா வெட்டி செதைச்சிருவேன்.
முடிஞ்சா தொடுறா.
முடிஞ்சாச்சு. ஆக்ஷன்லாம் வேற லெவலில் இருக்கும் நினைக்கிறேன்.
துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
ஓ
இது என் ஊரு சார், நானும் கூட நிப்பேன்.
செப்டம்பர் ஃபைவ் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி செட் ஆகுது அப்படின்னு. செகண்ட் ஒன் AR Murugadoss படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரியலை. படம் வரட்டும் பார்க்கலாம். பட்டு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா என்கேஜிங்காக இருந்தால் கண்டிப்பாக படம் ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு முருகதாஸோடைய பழைய மூவி எப்படி ஒரு பழைய மூவிஸுடைய ஒரு டெம்ப்ளேட் தெரியுது. நெக்ஸ்ட் அனி பிஜிஎம். அனி பிஜிஎம் எப்பவும் போல தான் செம. ஓகே, நெக்ஸ்ட்டு ரியாக்ஷன் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ட்ரெய்லரை நீங்களும் பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.